வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேதுவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே சூரியனில் இருந்து ராகு வரைக்கும் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ இதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இது கடைசி வீடியோ, கேதுவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்துவது எப்படி. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு லக்னத்தில் கேது இருந்தாலும், லக்னாதிபதி கேதுவுடன் 5 டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும், உங்களுக்கு 7இல் கேது இருந்தாலும், 7ஆம் அதிபதி கேதுவுடன் நெருக்கமாக இருந்தாலும், இந்த நெருக்கமாக சொல்றது 5 டிகிரிக்குள்ள, சரிங்களா? கேது தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணை கேதுவின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம், சரிங்களா? சரி, இவர்களை மயக்குவது எப்படி? முதல்ல கண்டிப்பாக படுக்கை அறையை விட்டு நீங்கள் இருவரும் தனியாக படுக்கவே கூடாதுங்க. இந்த விஷயத்தை கடைபிடித்தாலே பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு சுருக்கமாக சொல்லிட முடியும். அதாவது கீழே போய் படுக்கிறது, மெத்த மேலே போயிட்டு படுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை வந்து கடைபிடிக்கவே கூடாது, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையின் வீட்டுக்கு போனால் கூட, அதாவது இப்போ தாய் வீட்டுக்கு போனால் கூட நிச்சயமாக அந்த இடத்துலையும் வந்து 2 பேருமே பிரிஞ்சு படுக்காமல் இருக்கிறது நல்லது, சரிங்களா? அதற்கு பிறகு வேலை சம்பந்தமாக இருவரும் பிரியக்கூடாது, சரிங்களா? எனக்கு வந்து அங்கே வேலை கிடைச்சிது, வெளிநாட்டில் வேலை கிடைச்சிது, வெளி மாநிலத்தில் வந்து வேலை கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்கக்கூடாது, சரிங்களா? இந்த விஷயத்தையும் நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியங்க, சரிங்களா? அதாவது இதில் வேலை சம்மந்தமாக சில நேரத்தில் வந்து வெளிநாடு வெளி மாநிலங்கள்லாம் போக வேண்டியது சில நேரத்தில் அவசியம் தான். ஏன்னா வாழ்க்கையில் முன்னேறணும் கண்டிப்பாக, சரிங்களா? ஆனால் கல்யாணம் ஆகி முதல் 5 வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இருக்கணும், சரிங்களா? அப்புறம் எதுக்கு நம்ம கல்யாணம் வாழற வாழ்க்கை வந்து வாழறோம் அப்படின்ற ஒரு தாட் வந்து எல்லாருக்குமே வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால் தயவுசெய்து வேலை சம்பந்தமாக திருமணமான முதல் 5 வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு இருக்காதீங்க, சரிங்களா? அப்போ தான் ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை வந்து இந்த பிறவியில் வந்து நாம் வாழ்ந்திருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரும், சரிங்களா? சரி, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தாம்பத்திய உறவில் ஈடுபாடு கண்டிப்பாக குறைவாக இருக்கலாம், இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம், சரிங்களா? உங்களுக்கு லக்னத்தில் ராகு இருப்பதால் இந்த தாம்பத்தியம் சம்பந்தமான விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த தாம்பத்திய உறவில் விரிசல் விழாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கலந்தோசித்து ஒரு நல்ல முடிவை எடுக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? இந்த டேட்டில் வந்து நம்மளுடைய தாம்பத்தியத்தை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு முறையோ இல்லைனா 2 முறையோ நீங்கள் ரெண்டு பேரும் கலந்தோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. தாம்பத்திய உறவுல சிக்கலை உருவாக்குவதில் முதல் கிரகம் யாருன்னா அது கேது தான். சரிங்களா? 7இல் இருக்கும் கேதுவும் 12இல் இருக்கிற கேதுவும் தாம்பத்திய உறவுல நிச்சயமாக விரிசலை உருவாக்கியே தீருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக இது சம்பந்தமாக நீங்கள் வெளிப்படையாக பேசுறது நல்லது. தாம்பத்திய உறவு சில நேரங்களில் திருமண வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என்று கலந்தோசிப்பது மிகவும் நல்லது. அப்படி யோசிச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கை வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? எந்த உறவும் நிரந்தரம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் சாகத்தான் போகிறோம். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு அடிக்கடி கூறுவார்கள். அதாவது உங்களோட வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து அடிக்கடி நீங்கள் வாயிலிருந்து வரத்தை பார்க்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய மனதுக்குள்ளேயே இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக ஓட்டம் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஆனால் நீங்கள் என்ன புரிய வைக்கணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை கண்டிப்பாக யாருக்கும் நிரந்தரம் கிடையாதுன்றது உண்மைதான். ஆனால் ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் கண்டிப்பாக அனைத்து சுகங்களையும் அனுபவித்து விட்டு தான் இறக்க வேண்டும் என்ற தத்துவத்தை நீங்கள் எடுத்துரைக்கணும். இந்த விஷயத்தை நீங்கள் புரிய வச்சிட்டாலே ஓரளவுக்கு சரி, நாம் மனுஷனாக பிறந்துட்டோம், கண்டிப்பாக இவர் சொல்கிறது சரிதான், எல்லா சுகத்தையும் அனுபவித்து விட்டு தான் நாம் இறக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு உருவாகிவிடும். அடிக்கடி கோவில் குளம் என்று செல்வார்கள். அவர்களுடன் சேர்ந்து போவது நல்லது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைனாலுமே அவங்க கூட ஒத்துழைச்சு கண்டிப்பாக ஒரு கோவில் போகிறது நல்லது. அதிகப்படியாக வந்து பக்தியாக வந்து இருக்கிறது நல்லது. வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றது, இல்லைனா செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிட்றது, வாரத்தில் ஒரு நாள் வந்து கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரியான ஈடுபாடுகள் அவங்களுக்கும் இருக்கும். நீங்களும் அதை மாதிரி வந்து ஒத்துழைச்சி அவங்க கூட போகிறது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக தத்துவங்கள் அதிகமாக பேசுவாங்க. ஸோ அதை கேலி கிண்டல் செய்யாமல் அவங்கக்கிட்ட உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்ததுன்னா அதை வந்து பக்குவமாக எடுத்து சொல்கிறது நல்லது. சரிங்களா? ரொம்ப கேலி கிண்டல் அடித்து உங்கள் வாழ்க்கை துணையை வெறுப்பேற்ற வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை துணையால் தொந்தரவுகள் பெரிதாக இருக்காது. அதே போல் அதிகமான சந்தோஷமும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து கிடைக்காதுங்க. ஸோ அதிகமாக நீங்கள் வந்து பேராசைப்படாமல் ஸோ கிடைக்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை நகர்த்துறது ரொம்பவே நல்லது.
உங்களுடைய வாழ்க்கை துணை அன்பாக இருந்தாலும் அர்ப்பணிப்பாக இருந்தாலும் ஒரு சில தியாகங்களை செய்தாலும் கூட உங்களால் புரிந்து கொள்ள முடியாத நிலைமை வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் புரிந்து கொண்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுறது நல்லது. அதற்கான அங்கீகாரத்தை கொடுக்கறது நல்லது. அப்படி கொடுக்கும்போது பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. உங்களுடைய ஜாதகத்தில் முக்கியமாக 7ல் கேது இருந்ததுன்னா, அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஜாதகத்தில் லக்னத்தில் கேது இருந்ததுன்னா நிச்சயமாக பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக எதிர்பார்ப்புகளை குறைக்கிறது நல்லதுங்க. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து அதீத எதிர்பார்ப்புகள், உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து தமக்கோசம் வாழ்க்கையே அர்ப்பணிக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு அவங்களுடைய விருப்பங்களையும் வந்து நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கும்போது அவங்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கை அமையும், உங்களுக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை கண்டிப்பாக அமையும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தினரால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சில நேரத்தில் சந்திப்பீங்க. கண்டிப்பாக அது வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும். சரிங்களா? அப்படி நடக்கும்போது அதை பெரிதுபடுத்தாமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் கண்டிப்பாக அன்பு அந்யோன்யம் வந்து கடைசி வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? ஸோ நிச்சயமாக வந்து இதை பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியம். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்பத்தினரால் பெரிய லெவலில் பிரச்சனைகள் வரும். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பயனுமே இருக்காது. நீங்கள் எவ்வளவோ நல்லது செய்வீங்க, ஆனால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்காது உங்களுடைய வாழ்க்கை துணையின் உறவினர்களால். ஸோ கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக செல்றது நல்லது. நீங்கள் வந்து ரொம்ப திட்டுறது, அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது இப்படின்னு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணை உங்களை வெறுத்துருவாங்க. ஸோ என்றைக்குமே மைண்டில் வச்சுங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிச்சயமாக வந்து ரிப்ளை கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு நாகதோஷம் தான், இல்லைனா ராகு கேது தோஷம் கூட எப்படி வேணாலும் சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக காளகஸ்தி போயிட்டு வரது நல்லது. ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோ.